Hi guys, welcome to Muppadai Training Academy. So ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அரசு வேலை பெற என்ன செய்யலாம்? அரசு வேலை என்பது நிறைய பேருடைய கனவு. அதாவது நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாபாவது போயிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதனுடைய கனவா வச்சுட்டு இருக்கீங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்கமிங் வேகன்சிஸ் வந்து நிறைய கிரியேட் ஆயிட்டு இருக்கும். சோ இது ஒரு கொரோனா ஒரு பக்கம் வர்றது இருக்கட்டும், நம்ம நம்மளுடைய வேலையை நம்ம செவ்வனேன்னு செஞ்சுட்டு தான் போயிட்டே இருக்கணும். சோ அந்த மாதிரி நேரத்துல அரசு வேலைகள் அணிவகுத்து வரதான் போது. T N P S C இல்லைன்னா என்ன, நமக்கு T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாலுக் எஸ்ஐயும் வரும், ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயும் வரும்னு சொல்லியிருக்காங்க. சோ கூடவே டெக்னிக்கல் எஸ்ஐக்கான வேகன்சியும் வரும்னு சொல்லியிருக்காங்க. T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது அப்கமிங் ப்ராசஸ் எல்லாமே ஓவர் ஆகி அவங்களுக்கான பிசிக்கல் எல்லாமே நடந்து முடிஞ்சு அந்த ரிசல்ட் எல்லாம் டிக்ளேர் ஆகி இப்ப பிசிக்கல் நடக்கும். அதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கான ஓப்பனிங் ஒரு பஞ்சா கடைசியில அல்லது மிட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிட்ல வந்து நமக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ R P F எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய railway protection force. So forester exam வந்து வெளியிட போறோம்னு சொல்லியிருக்காங்க. சோ S S C எடுத்துக்கிட்டா இந்த நாலு வகையான எக்ஸாம் இருக்கு. அதாவது போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன எக்ஸாம், ஜிடி இருக்கு. சோ இதுவும் ஒரு பத்தாவது பேஸ் பண்ண ஒரு எக்ஸாம். சிஹெச்எஸ்எல்ன்றது பன்னெண்டாவது பேஸ் பண்ணுது. இது வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸாம் சிஜிஎல். சோ எல்லாத்துக்குமே எக்ஸாம் பேட்டர்ன் ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் பிரிலிம் ஸ்டேஜ்ல இதெல்லாம் சிங்கிள் லெவல் எக்ஸாம், ஓகேவா? எம்டிஎஸ்ல அடுத்தது டிஸ்கிரிப்டிவ் மாதிரி வைப்பாங்க. சிஹெச்எஸ்ல ஒரு சிங்கிள் லெவல் எக்ஸாம், நெக்ஸ்ட் ஒரு டிஸ்கிரிப்டிவ் வைப்பாங்க. சிஜிஎல் மட்டும் தான் மூணு டயரா பேஸ் பண்ணி போகும். சோ இதெல்லாமே இருக்கு உனக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு. சோ ஈஸியான ஒரு எக்ஸாம்ஸ் வரிசை கட்டி நிக்குது. சோ எதுவா இருந்தாலும் நீ ரெடி ஆகணும். சோ அந்த அரசு வேலை பெறுவதற்கு என்ன செய்யணும்னா வேற என்ன, படிக்கத்தான் வேணும். இதான் சொல்ல வந்துட்டீங்களான்னா இந்த படிக்கிறத எப்படி ஈஸியா படிக்க போறீங்க அதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா ரிட்டன் எக்ஸாம்னும் போதே படிச்சுதான் ஆகணும். படிக்கிறதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. கண்டிப்பா என்ன இருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சமாவது படிச்சுட்டு போலன்னா எக்ஸாம் வேஸ்டா தான் போயிடும். ஏன்னா அதிர்ஷ்டம் மட்டுமே ஒருவரை வந்து கண்டிப்பா உயர்த்தி கொண்டு போகாது. அது நானும் நம்புறேன், நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். சோ படிக்கிறதும் பிளஸ் அதிர்ஷ்டம் ரெண்டுமே தான் ஒன்னா ஒர்க் அவுட் ஆகும். நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறன்றத கடவுள் பார்த்துட்டு தான் உனக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் கூட சேர்த்து விடுவாரு. சோ அதனால கண்டிப்பா ஈஸியா எப்படி படிக்கலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறீங்க. அதற்காக உங்களுக்கு முப்படை எடுத்திருக்கக்கூடிய முத்தான மூன்று முயற்சிகளை பற்றி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். சோ என்னென்ன அப்கமிங் நாங்க எடுத்து உங்களுக்காக ஒரு எஃபர்ட் போட போறோம். சோ அது உங்களுக்கு எப்படி அரசு வேலையை உங்க கைக்கு எடுத்துட்டு வர போகுதுன்றது இந்த மூன்று விதமான முயற்சிகள் தான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டீ டைம் பைட்ஸ், ஓகேவா? ரொம்பவும் குறைச்சலான ஒரு கால நொடிகள், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளதான் இந்த வீடியோவே இருக்க போகுது. டீ டைம் பைட்ஸ் நாங்க ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போறோம். அது உங்களுக்கு கிட்டத்தட்ட டென் மினிட்ஸ்க்குள்ளதான் அந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோவுடைய நோக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் புக்கை ரிவிஷன் பண்றது. அதாவது சமச்சீர் புக்கு தான் வந்து ஒரு தமிழ்நாடு லெவல்ல இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமா அட்டன் பண்றதுக்கான ஒரு முக்கியமான மோட்டிவே. சோ அந்த தம் தமிழ்நாடு லெவல்ல இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் புக்கை நம்ம எந்த அளவுக்கு தரவா இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் நீங்க இந்த டீ டைம் பைட்ஸ்ல கத்துக்க போறீங்க. சோ சமச்சீர் புக் ரிவிஷன், அதாவது சமச்சீர் புக்கை உனக்கு டிஸ்பிளே பண்ணி எப்படி எல்லாம் அதை படிக்கலாம். நிறைய பேருக்கு படிப்பீங்க, ஆனா அதை எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு தெரியாது. சில பேர்கிட்ட புக்கே இருக்காது, அந்த புக்கை எப்படி நீங்க நோட்ஸ் எடுத்துக்கணும்ன்றது தெரியாது. சோ புக்கும் உங்களுக்கு இங்க நான் டிஸ்பிளே பண்ணி அதில் எப்படிலாம் எதை முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணணும், எதை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறதுக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து நிமிஷம் ஒரு சாதாரண டீ குடிக்கிற கேப், ஊதி ஊதி டீ குடிக்கிற கேப்ல தான் உங்களுக்கு அந்த மார்க் எடுத்துக்க போறீங்க. சோ முக்கியமான பாயிண்ட்ஸ் அந்த பத்து நிமிஷத்துல நீங்க எடுக்கிற நோட்ஸ் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வேலையை பெற்று தரும்னா விட்டுருவா போறீங்க. சோ ரொம்பலாம் படிக்க போறது இல்லை, நான் கேட்கறது அந்த வீடியோக்கு எனக்கு முடிஞ்ச வரையும் பத்து நிமிஷம் மட்டும்தான். அந்த பத்து நிமிஷம் கொடுங்க, உங்களுக்கு ஒரு அரசு வேலை கையில இருக்கும். அதே மாதிரி கனெக்ட், அடுத்தது நாங்க எடுத்திருக்கிற இன்னொரு இது முயற்சி என்னன்னா கனெக்ட். இது என்னன்னு பாத்தீங்கன்னா SSC RPF எக்ஸாம்ஸ்க்கு முக்கியமா இருக்கக்கூடிய பகுதிகள் தான். அதாவது மேக்ஸ் ரீசனிங் தான் ரொம்ப முக்கியம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கனெக்ட் பண்றதுக்காக தான் SSC RPF எக்ஸாம்ஸ் வந்து ரெண்டுத்தையுமே லிங்க் பண்ணி கனெக்ட் அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சிருக்கோம். ஸோ இதுல உங்களுக்கு maths, reasoning, English, general knowledge எல்லாமே வரும் சப்சிக்வெண்டா. இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் பிளான் தான். ஸோ டீ டைம் பைட்ஸ் மட்டுமே இன்றையிலிருந்தே தொடங்கப்படும். கனெக்ட் வந்து உனக்கு இந்த புதன்கிழமை அல்லது நெக்ஸ்ட் இயர், that means வரக்கூடிய திங்கக்கிழமையிலிருந்து உனக்கு இது தொடங்கிடும். ஸோ கனெக்ட் டைம் தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்ஐ அல்டிமேட் உங்களுக்கு பொங்கல் விருந்தா வரும். எஸ்ஐ அல்டிமேட் பொங்கல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கோம். So for S I and P C students, S I ultimate நம்ம எப்படி பிசி அல்டிமேட் ஆல்ரெடி வெற்றிகரமா கொண்டு போய் முடிச்சுமோ அதனுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அதனுடைய தாக்கம் உனக்கு எந்த அளவில் எக்ஸாம்ஸ்ல யூஸ் ஆச்சுன்றதையும் பிசி அல்டிமேட் பார்த்த மாணவர்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், விளங்கி இருக்கும். கண்டிப்பா பிசி அல்டிமேட்னால எத்தனையோ மாணவர்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நீங்க கண்டிப்பா உணர்ந்திருப்பீர்கள். ஏன்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து உனக்கு அந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய அடுத்த தாக்கம் வந்து எஸ்ஐ அல்டிமேட். ஸோ எஸ்ஐ அல்டிமேட்லையும் நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுத்துருக்கிறது மூலமா கண்டிப்பா அந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ஸும் உங்களுக்கு எளிமையா மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஓகேவா? ஸோ இந்த மூன்று முயற்சிகள் தான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இருக்கு. So tea time bites, connect and S I ultimate. So இதெல்லாம் வந்து அப்கமிங் முயற்சிகளை நாங்க வந்து இறக்க போறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்ஸ் நீங்க தொடர்ந்து கொடுக்கறது மூலமா நாம நம்மளுடைய அரசு வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கண்டிப்பா கெட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சி தான் என்ன என் பக்கம் இருந்து நான் சொல்லிக்க விரும்புற முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ கைஸ் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம வந்து கண்டிப்பா அரசு வேலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெற்றே தீருவோம். ஓகேவா? Thank you.